நமஸ்காரம். நேற்றைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை, தை மாசம் விசாக நட்சத்திரம். இது அடியனுடைய திருத்தகப்பனார் வேளுக்குடி வாகமர்த்தவர்ஷி ஸ்ரீ உவே வரதாச்சாரிய சுவாமியினுடைய திருநக்ஷத்திரம். அடியங்களுடைய இல்லத்தில் ஆண்டுதோறும் நாலாயிர திவ்ய பிரபந்த சேவா காலத்துடன் சில வித்வான்கள் அவர் காலத்திலிருந்து பழகியவர்கள் வந்து ஆண்டுதோறும் நடந்து வருகிறது. அதை நேற்றும் விமரிசையாக கொண்டாடினோம். அடியேன் பொதுவாக சொந்த விஷயத்தை பற்றி, குடும்பத்தை பற்றி பேசுவதே இல்லை. ஆனால் இந்த விஷயம் அவர் இருந்தது, வாழ்ந்தது, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு ஒரு முக்கியமான வித்வானாக விளங்கியது. அது அவசியம் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதனால் ரெண்டு வார்த்தைகள் கூறுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அவர் அவதரித்தார். அடியனுடைய தாத்தாவுக்கும் கிருஷ்ணமாச்சாரியார் என்றுதான் திருநாமம். அப்போதெல்லாம் ஆரம்ப காலத்தில் லிங்கிச்செட்டி தெரு, தம்புச்செட்டி தெரு, ஜார்ஜ் டவுன் அந்த ஏரியால தான் இருந்தோம். பவழக்கார தெரு கிருஷ்ணங்கோவிலினுடைய நிழல்லையே வாழ்ந்தோம். அவர் அதே தம்புச்செட்டி தெரு முத்தியால்பேட்டை உயர்நிலை பள்ளியில் படித்து வந்த போது எல்லாம் இந்த பள்ளி படிப்பு போரும், சம்பிரதாயத்துக்கு வளர வேண்டும், சாஸ்திரம் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி அடியனுடைய தாத்தா அவரை பாடசாலை கல்விக்கு மாற்றிவிட்டார். அதுக்கப்புறம் பாடசாலை நடந்தது, கல்வி கற்றார். நாராயண முதலி தெருவில் காக்குமானி பாடசாலை இருந்தது, அதில் வாசித்தார். முன்னால் வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகம் திருப்பதியில் இருந்தது, அங்குதான் சிரோமணி வாசித்தார். அப்போதிலிருந்தே ரொம்ப அழகாக பாடுவார். நல்ல கர்நாடக சங்கீத ஞானம். அவருடைய கடைசி நாள் வரைக்கும் உபன்யாசங்களில் முதல்ல ஒரு ராகமாலிகை பாடிவிட்டு ஒரு ஸ்தோத்திரத்தை சொல்லிவிட்டுத்தான் உபன்யாசம் தொடங்குவார். உபன்யாசத்தை கேட்டு மயங்கியவர்கள் பலர், அந்த பாட்டை கேட்டு மயங்கியவர்களும் பலர்.
அங்கு சாஸ்திரம் வாசித்த பிற்பாடு பல மகாவித்வான்களிடத்தே சம்பிரதாய கிரந்தங்களை, நூல்களை காலக்ஷேபம் செய்தார். திருப்பதி திருமலை மலைக்கு மேலே ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி பெரியஜியர் சுவாமி, சாதுராமாஞ்சார் சுவாமின்னு எழுந்தருளியிருந்தார். மகாவித்வான், பெரிய கைங்கரியசீலர், திருவேங்கடமுடையானுடைய நித்திய கைங்கரியத்தில் இருந்தவர். அவரிடத்தில் காலக்ஷேபம் செய்தார். வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டியில படிக்கும் போதே வியாழக்கிழமையானால் அங்கே பாடசாலை பிள்ளைகள் எல்லாருமே மலைக்கு மேல நடந்து ஓடுவார்கள். மறுநாள் கார்த்தால திருமஞ்சனம், அதுக்கு வேண்டிய கைங்கரியம் எல்லாம் பண்ணிவிட்டு திருமஞ்சனம் ஆன உடனே நிறைய பிரசாதம், கேசரி, சக்கரை பொங்கல் கொடுப்பார்கள். கை வழியே முழங்கையிலேருந்து நெய் வழியும், ஆண்டாள் பாட்டின்படிக்கு அதை சாப்பிட்டுருக்கோம் என்று சொல்லி சந்தோஷப்பட்டுக் கொள்வார். எங்க எல்லாருக்குமே திருவேங்கடவன் தான் திருப்பதி சீனிவாச பெருமான். உணவையும் கொடுத்தார், படிப்பையும் கொடுத்தார். யாரும் திருவேங்கடமுடையான் திருவடிவாரத்தில் இருந்தால் ஆகாரம் உணவுக்கும் பஞ்சமில்லை, வித்யைக்கு படிப்புக்கும் பஞ்சமில்லை என அடிக்கடி சொல்லிக் கொள்வார். அதற்கு பின்னால் ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கநாராயண ஜீயராக எழுந்தருளியிருந்தார். ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி காரப்பங்காடு தேசிக வரதாச்சாரிய சுவாமியினுட்டு அவரிடத்தில் மடத்திலேயே தங்கி வாசல் திண்ணையிலேயே படுத்துக்கொண்டு அவரிடத்தில் காலக்ஷேபம் செய்தார். சென்னப்பட்டினத்திலே வந்து கீர்த்தி மூர்த்தியாய் காரப்பங்காடு சிவே சுவாமி எழுந்தருளியிருந்தார். காரப்பங்காடு சுவாமின்னு ரொம்ப பிரசித்தரானவர். அவரிடத்தில் பாடம் கற்றார். அந்த சுவாமி நிர்ஹேதுகமாக அனைத்து அர்த்தங்களையும் வருஷித்தார். அப்போது என் தகப்பனாரோடே மூன்று பேர் காலக்ஷேபம் செய்தனர். அவர்கள் நாலு பேருமாக சென்னை பட்னங்கோவில்னு நீ கேள்விப்பட்டிருப்பீள், கேசவ பெருமாள் கோவில், அங்கு காலக்ஷேபம் செய்தார்கள்.
திருவல்லிக்கேணியில் எழுந்தருளியிருந்த பிள்ளலோகம் ஸ்ரீ உவே பாஷ்யகார சுவாமி அவரும், சதாபிஷேகம் ஸ்ரீ உவே கோவிந்த நரசிம்மாச்சாரிய சுவாமியும், காரப்பங்காடு ஸ்ரீ உவே ரங்கராமானுஜம் சுவாமியும், இந்த நால்வரும் காரப்பங்காடு சுவாமியினிடத்தில் பாடம் பயின்றனர். அது ஒரு பொற்காலம். அந்த போட்டோ கூட நீங்க பல பேரும் பார்த்திருக்கலாம். நாலு பேரும் அவ்வளவு நெருக்கமான தோழமை. ஒத்தருக்கொத்தர் துளியும் பொறாமையோ அகங்காரமோ கோபமோ வந்தே அடியேன் பார்த்ததில்லை. அடியேன்னு சொல்றதை விட அவ்வளவு யோக்கியத்தை அடியனுக்கு கிடையாது. ஏன்னா அடியன் தகப்பனாருக்கு கல்யாணமாகி பதினாறு ஆண்டுகள் கழித்து பிறந்தவன் அடியேன். அதனால பல விஷயங்களும் அடியனுக்கு தெரியாது. ஆனா அவர்களோட பழகியவர்கள் பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். சிஷ்யர்களை கூட காரப்பங்காடு சுவாமி நீ வா போ போட்டு பேச மாட்டார். மரியாதையோடு சுவாமி என்றுதான் தன் சிஷ்யர்களையே கூப்பிடுவாராம். உயர்ந்த கொள்கைகள், உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த பேச்சு, அப்படியே வாழ்ந்தவர்கள். அடியன் திருத்தகப்பனாரை பற்றி கூட பழகியவர்கள் சொல்வது, எத்தனைக்கெத்தனை வித்வத்து ஞானம் எவ்வளவுக்கு இருந்ததோ அத்தனைக்கத்தனை பழகுவதற்கு மிக எளியவர். யாரிடத்திலும் பேசுவார். தான் இவ்வளவு பெரிய வித்வான் ஆயித்தே அப்படின்னெல்லாம் ஒரு நாளும் பார்க்க மாட்டார். ஆசேது ஹிமாச்சலம் எங்கேயும் சென்று உபன்யாசம் செய்திருக்கிறார். ஸ்ரீராமாயணமோ பகவத்கீதையோ சொன்னார் என்றால் இன்னைக்கெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அவர் யாரையும் பார்த்து பொறாமப்பட்டதில்லை என்று சொல்லுவதை விட அவரை பார்த்தும் யாரும் பொறாமப்பட்டதே இல்லை. அவ்வளவு தூரம் ஒத்தருக்கொத்தர் அந்யோன்யமாக பழகினவர்கள். தை மாசம் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னு அதே தை மாசம் அவருக்கு எழுபது முடிந்து எழுபத்தொன்னு தொடங்கி கொண்டாட வேண்டும்னு நினைத்திருந்தோம். அந்த சமயத்தில் தான் ஸ்ரீரங்கத்துக்கு சென்றார். பெருமானை சேவித்தார். ஒரே வினாடிக்குள் அப்படியே இந்த உடலை நீத்து ஸ்ரீ வைகுண்டநாதனுடைய திருவடிகளை அடைந்தார். பல பேரும் அவரிடத்தில் காலக்ஷேபம் கேட்டவர்கள், பழகியவர்கள் இப்போதும் உள்ளனர்.
அவர்களிடத்திலிருந்து அடியேன் தெரிந்து கொண்டது, வித்வத்து ஒரு பக்கம், படிப்பும் பெருமையும் ஒரு பக்கம், யாராலும் அணுக முடிபவராக இருக்க வேண்டும், யாரும் எளிதில் பார்த்து பேசுபவராக இருக்க வேண்டும், யாருக்கும் சம்பிரதாய கருத்துக்களை நிதானமாக எடுத்துச் சொல்லுபவனாக இருக்க வேண்டும். நாம ஏதோ தெரிந்தவன் பேசுகிறான், தெரியாதவன் கேட்கிறான் என்று உபன்யாசம் இருக்கக்கூடாது. நாம் அனுபவித்த பகவானை மற்ற பேரோடு பகிர்ந்து கொள்கிறோம், இப்படி நினைத்து கொண்டுதான் உபன்யாசமே பண்ண வேண்டும் என்று இந்த கொள்கையில் உறுதியோடு இருந்தவர். இந்த ஆண்டு நேற்றைக்கு நடந்தது அவருடைய தொண்ணூத்தி எட்டாவது திருநட்சத்திரம். இருந்திருந்தால் தொண்ணூத்தி எட்டாவது திருநட்சத்திரம். இன்னும் ரெண்டு ஆண்டுகளில் அவருக்கு நூறு திருநட்சத்திரம் பூர்த்தியாகும். அந்த சமயத்தில் சில புத்தகங்கள் எல்லாம் வெளியிட்டு அது கொண்டாடப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவரிடத்துல கேட்டவர்களுக்கே விருப்பம். அதை பெருமானே நடத்தி கொடுக்க வேண்டும். அப்படி ஏற்கனவே சொன்னா போலே ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எத்தனையோ மகான்கள் வாழ்ந்துள்ளார்கள். அதே போல சைவத்தில் இருந்திருப்பார்கள், எங்கும் இருந்திருப்பார்கள், இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை பற்றியெல்லாம் நாம தெரிந்து கொள்வதில்லை. இன்றிருக்கும் வாழ்க்கை பெரிதாகிவிட்டது. ஆனால் இன்றிருக்கும் நம்முடைய இந்த வாழ்க்கைக்கும் பக்திக்கும் எப்படி நம் முன்னோர்கள் உழைத்திருக்கிறார்கள், அவர்களிடத்தில் என்ன வசதி இருந்தது, ஆனால் எப்பேற்பட்ட மனசு இருந்ததுங்கிறதை தெரிந்து கொண்டால்தான் நமக்கும் அதில் ஒரு பிடிப்பு ஏற்படும், நம் அடுத்த சந்ததிக்கும் நம் தர்மத்தை பற்றி ஒரு பெருமை ஏற்படும். முயற்சிப்போம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi ஶ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.